Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். நேற்றைய தினம் கண்களை யார் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். சுக்கிரன் இரண்டாம் வீட்டோன், ஐந்து ஆறுக்கு உடையவர்கள் லக்கணத்தில், எதனால் இந்த பழுது என்றெல்லாம் பார்த்தோம். இன்று அதற்கு நேர் மாறான ஒன்றை பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் இரண்டுக்கு உடையவனோடு சேர்ந்து அமர, ஏழு பத்துக்கு உடையவர்கள் லக்கணத்தில் இருக்க. ஒரு சிறு விஷயம், நேற்றைய தினம் ஐந்து ஆறுக்கு உடையவர்கள் லக்கணத்தில் இருக்க என்று பார்த்தோம். இந்த சாணங்கள் மிக மிக முக்கியம். இங்கே இரண்டு கூடையவனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்க, ஏழு பத்துக்கு உடையவர்கள் லக்கணத்தில் இருக்க, கண் பார்வை நன்றாக இருக்கும். அவன் பார்வையை பார்த்தவர்கள் மீண்டும் ஒரு முறை அவனை பார்க்கின்ற பார்க்க ஆசைப்படுகின்ற அளவுக்கு இருக்கும். அதாவது பார்வையில் தீர்க்கம், இதுதான் அதன் பொருள் உண்டு. இது எப்படி? இதில் இன்னொன்றும் ஒரு சேர்கிறது. அதாவது இரண்டு கூடையவனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு இடத்தில் அமர, அந்த இடம் சுக்கிரன் வீடாகவே இருந்தால் இந்த வசீகர கண்ணன் என்று சொல்வார்களே, அது கிடைக்கும். ஏனென்றால் சுக்கிரன் கலைஞன், கண்களுக்கும் சம்பந்தப்பட்டவன். இரண்டாம் இடமும் கண்களுக்கு இணைந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தால், இப்படி ஒரு அமைப்பு ஒரு கலைஞனுக்கு இருக்கும் என்று சொன்னால் ஈடுகட்ட முடியாத கலைஞனாக அவன் இருப்பான், வசீகர கண்ணனாக இருப்பான். இப்பொழுது இதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். இரண்டு கூடையவனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர, ஏழு கூடையவனும் பத்து கூடையவனும் லக்கணத்தில் இருக்க.
இந்த ஏழாம் இடம் இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடம். நோயா? அல்ல. ஆறாம் இடத்திற்கு பல விஷயங்கள் இருக்கின்றன, பல பலன்கள் இருக்கின்றன. நோயை காட்டும், விரோதத்தை காட்டும், எதிர்ப்பை காட்டும். இதில் ஒன்று நவரசத்தை காட்டுவதற்கும் இந்த ஆறாம் இடம்தான். ஏனென்றால் கோபம் என்பது ஒரு உணர்ச்சி, உணர்ச்சிகளை காட்ட வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு கலைஞர் அமர்ந்திருப்பார், அசையவே மாட்டார். இப்பொழுது என் கண்ணை பாருங்கள் என்பார். அவர் கண்ணை ஒரு நேரம் கோபம் தெரியும், வெறுப்பு தெரியும், சந்தோஷம் தெரியும், கொஞ்சம் கூட அசைய மாட்டார். பிறவி கலைஞன். அதுபோல் இந்த ஆறாம் இடம் உணர்ச்சிகளை அப்படியே காட்டுகின்ற ஒரு இடம். பத்தாம் இடம் இந்த இரண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம், அதாவது நல்லபடியாக முடிய வேண்டும். இதனால் இந்த பார்வையினால் இவருக்கு நல்லது கிடைக்க வேண்டும், நல்ல பெயர் உண்டாக வேண்டும். இந்த சுக்கிரனும் இரண்டு கூடையவனும் சுக்கிரன் வீட்டிலேயே இருந்தால் வசீகர கண்ணன் என்று சொல்லுகிறது. நேற்றைய படிப்பு ஐந்து ஆறுக்கு உடையவர்கள் லக்கணத்தில் இருந்தால் ஐந்தாம் இடம் புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அது ருணஸ்தானம். இங்கே ஏழு பத்துக்குடையவர்கள் லக்கணத்தில் இருந்தார். இந்த மாற்றம் அவருக்கு ஒரு பெரும் மாற்றத்தையே ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மாற்றங்களை நீங்கள் உற்று கற்றுக்கொள்ள வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, ஒரு புது பாணியில் வேலை செய்து அந்த வேலையை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி மதிப்பு, மரியாதை, வரவேற்பு. மறுபாதி தேவையற்ற செலவினங்கள் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அநியாயமாய் செலவாகும், தண்ட செலவுகள் முற்பாதி. மறுபாதி எதிர்பாரா பண வரவுகள் வரும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
கடகராசி அன்பர்களே, வழக்கம்போல் திட்டம் போட்டு புத்திசாலித்தனமாக நடந்து எடுத்த செயலை வெற்றிகரமாக இன்று நீங்கள் முடிப்பதால் ஒரு உயர்வு, பதவி உயர்வு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களது திறமை, உங்களது பேச்சு, செயல் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். எந்த இடத்திலும் ஒரு சிறு தவறு கூட நடக்கவில்லை. காரணம், ஏற்கனவே நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு அனுபவம் இந்த வெற்றியை பெற்றுத்தரும். கன்னிராசி அன்பர்களே, இன்று மிகவும் ஆவலோடு ஒரு பணியினை செய்கின்றீர்கள். ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில். அதற்கு நீங்கள் எதிர்பாரா இடங்களிலிருந்து தடைகள் வரும் நாளாக காட்டுகிறது. உங்கள் பயணம் பாதியிலே தடைபட வாய்ப்பு உண்டு, கவனம். துலாம் ராசி அன்பர்களே, பண வரவும் மதிப்பும் இன்று நன்றாக இருக்கிறது. இந்த இரண்டையும் நல்லபடியாக இன்று உங்களுக்கு பெற்று தருவது உங்களது நடத்தை. விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு தொல்லை இன்று உங்களுக்கு வருகிறது. இந்த தொல்லையை போக்க வேண்டும் என்று யாரையும் நீங்கள் யாசிக்கப் போவது இல்லை, யாரிடமும் கேட்கப் போவது இல்லை. உங்கள் சொந்த முயற்சியால் அந்த தொல்லையை அகற்றுவீர்கள். வெற்றிகரமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, யோசித்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எதை பெற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அதை பெறுவீர்கள் இன்று. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களது லட்சியம் திறமையாக செயல்பட்டு பெரும் பணத்தை எப்படியும் பெற்றுக்கொள்வது என்பது உங்கள் லட்சியம். அந்த லட்சியம் நிறைவேறும்.
கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் எப்படி இருக்கும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்றைய தினம் உங்களை சரிவர புரிந்து கொள்வார்கள். இதனால் உங்கள் மதிப்பு இன்று கூடும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.